So நம்ம சுகிரா கோயம்புத்தூர்ல இன்னைக்கு வந்திருக்கோம். அண்ணன் hair transplant பண்ணியிருக்காங்க. ஆஹ் அண்ணா சொல்லுங்கண்ணா, எந்த ஊர், சுகிராக்கு எப்படி hair transplant பண்ணுறதுக்காக வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
நான் வேறு சைட் போயிருந்தேன், ஒரு கிளினிக் பார்த்தேன். அப்போது சுக்கிரானா இது கூகுளில் ரிவ்யூ பார்த்துட்டு ஃபஸ்ட் ஒரு தடவை வந்து போயிட்டேன். மறுபடியும் ரெண்டாவது தடவை இந்த கிளினிக்கே வேணும்னு தான் வந்து இங்கே பண்ணியிருக்கேன். எங்கள் ஸ்டாஃபு, நர்ஸு எல்லாம் எவ்ரி ஒன் சூப்பர் எக்ஸலண்ட், நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க.
ஓகே ஓகேண்ணா.
எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணிக்கு ஒரு தடவை யாராவது ஒருத்தர் வருவாங்க, பார்க்குறாங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம், வாங்க சுக்கிராவுக்கு பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
பெஸ்ட்டாக ப்ரைஸாக பண்ணுவாங்க.
அண்ணா ஃபஸ்ட் நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து வந்து கோயம்புத்தூர் சுகிராக்கு வந்திருக்கீங்கண்ணா, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
நான் வந்து தாளவாடி, சத்தி தாலுக்கு தான், சத்தியமங்கலம், ஈரோடு டிஸ்ட்ரிக்கு.
ம்
நான் வழக்கத்தில் இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்.
ம்
எங்கள் சொந்தக்கார ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டேன். எந்த ஃபங்க்ஷனாலும் மேரேஜு, புது வீடு, எந்த என்கேஜ்மெண்ட், எந்த ஃபங்க்ஷனாலும் போக மாட்டேன். இப்போது பண்ணியிருக்கிறேன். இன்னும் ஆறு மாதம் கழித்து கண்டிப்பாக யார் கூப்பிட்டாலும் போகிறேன். அவ்வளோ நம்பிக்கை இருக்குது.
ஓகே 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 ஓகேண்ணா. அண்ணா நீங்கள் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்காக சுகிரா வந்திருக்கீங்கல்ல, நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சுகிரா ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்களா, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாம், நான் எதிர்பார்த்தத விட நல்லாவே இருக்குது. எனக்கே பார்த்த உடனே வந்து மிரர் பார்த்த உடனே ஒரு மாதிரி ஏதோ ஒரு என்ன சொல்கிறது தமிழில்,
அண்ணா சந்தோஷத்தில் இருக்காங்க.
சந்த சந்தோஷந்தான். ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
ஓகே ஓகேண்ணா.
மிரர் பார்த்த உடனே என்னோட மூஞ்சி எப்படி இருக்குது அப்படின்னு. நான் கேப் போட்டு தான் சுற்றிட்டு இருந்தேன் இவ்வளோ. நானும் பிஎட் பண்ணியிருக்கேன். ஸ்கூல்லு டீச் பண்ணும்போது ஒரு மாதிரி ஆயிடுச்சு, விட்டுட்டேன் அந்த தொழிலை வேண்டான்னு. இப்போது இன்னொரு ஆறு மாதம் கழிச்சுட்டு கண்டிப்பாக போகிறேன்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
அந்த மாதிரி
அண்ணா நீங்கள் hair transplant சுகிரால பண்ணும்போது பண்ண ஹேர் லைன் டென்சிட்டிலாம் உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
டென்சிட்டியெல்லாம் சூப்பராக இருக்குது, ஒன்றும் பெயின் இல்லை. ஸோ எல்லாத்தையும் சொல்லுவாங்க. நான் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஊசி போடும்போது பயம் தான் இருந்தது. ஃபஸ்ட்டு ஊசி போடும்போது அது போட்டதுக்கப்புறம் பெயின் இல்லை, ஒன்றுமே இல்லை.
ம்
இரு இரும்பு கடிச்ச மாதிரி தான் இருக்குது, ஒன்றுமே இல்லை. சூப்பராக ட்ரீட் பண்ணி கொடுப்பாங்க. வாங்க.
ஓகேண்ணா. ஓகே, அண்ணனுக்கு லைவ் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு ட்ரீட்மெண்ட் வராங்க. ஆ போய்க்கோங்கண்ணா. வாங்க சார், இந்த சைடு வந்துக்கோங்க. நீங்கள் போய்க்கோங்கண்ணா. சரிங்களா? அவன் அண்ணன் ட்ரீட்மெண்ட் முடிச்சிருக்காங்க, அடுத்த அண்ணன் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்காங்க. அண்ணன் சிரிச்சிட்டே போகிறாங்க. ஓகேண்ணா. ஆனால் நீங்கள் இப்போ hair transplant பண்ணும் பொழுது நம்ம சுகிரோட டாக்டர்ஸ் ஸோ அவங்களாம் எப்படி பார்த்துக்கிட்டாங்க, டாக்டர் ரவுண்ட்ஸ் எப்படி பார்த்துக்கிட்டாங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
சார் டாக்டர்லாம் சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க, நல்லா பேசுவாங்க.
ம் ம்
ஸ்டாஃப் மட்டும் சூப்பர். சுக்கிர ஸ்டாஃபு, நர்ஸு, என்ன சொல்கிறது தமிழில்,
நல்லா பார்த்துக்கிட்டாங்களா, கேர் பண்ணாங்களா?
சூப்பராக கேர் பண்ணுறாங்க. எல்லாருமே வருவாங்க.
ம்
ஒரு ஒருத்தர் போனால் மறுபடியும் இன்னொருத்தர் வருவாங்க, கேட்பாங்க எப்படி இருக்குது, வெளியே பெயின் இருக்கா அப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
வாங்க, சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. நான் சொல்கிறத விட நீங்கள் வந்து பாருங்கள். நீங்களே என்ன மாதிரி நெக்ஸ்ட்டு ரிவ்யூ நீங்களே கொடுப்பீங்க அவங்க கேட்ட உடனே.
ம்.
நான் மாஸ்க் போட்டு தர்றேன்னு சொன்னேன். அப்புறம் இன்னும் நிறைய பேர் வரணும்னு தான் நான் மாஸ்க்கே வேண்டாம், டைரெக்டாக பேசுகிறேன்னு வந்திருக்கேன்.
ஓகே, ஓகே, ஓகேங்கண்ணா. அண்ணா நீங்கள் இப்போ பியர்டுக்கு பேண்டேஜ் ஒட்டிருக்கீங்களாண்ணா?
ஆ இது இதெல்லாம் ஒன்றும் பெயினே இல்லை.
ஸோ இது பெயினாக இருக்கா, எப்படி இருக்குது?
கொஞ்சம் ரத்தம் வரதா இருந்தால் போட்டு விட்ருக்காங்க.
ம்.
அது ஒன்றும் இல்லை, நானே கழட்டி விட்டுருவேன்.
ம். உங்களுக்கு இந்த ஹேர் லைன் எல்லாமே ஓகேவாண்ணா?
அவ்வளோதான்.
இப்போ அந்த இம்ப்ளான்ட் பண்ண முடியோட வேறு இந்த ஸ்ட்ரென்த் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குது? ஓகேவா இருக்கா?
சார் சூப்பராக இருக்குது சார். அதே நான் சொல்கிறேன்ல, மிரர் பார்த்த உடனே எனக்கு என்னோட மூஞ்சி இது அப்படி இதாக இருக்குது.
ம்.
சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க எனக்கு. நீங்களும் வேணும்னா பாருங்கள்,
ஓகே, ஓகேண்ணா.
டைரெக்டாக கட்டுறேன்.
மதன் குமார் செம ப்ரோன்னு போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. நம்ம யூடியூப்ல ரொம்ப நாள் கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு லைவே இப்போ ரெண்டு மூணு நாள் போட்டுட்டு இருக்கோம். ஸோ அப்படி கமெண்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக இருக்குது.
வாங்க சார், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் சொல்லி அனுப்பி விடுங்க, நல்லா பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே, ஓகே, ஓகேண்ணா. ஓகேண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி.
Okay sir.
So அண்ணன் ட்ரீட்மெண்ட் முடிச்சாலுமே அதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க. ஆனால் சுகிரால என்னென்ன இப்போ ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க? நீங்கள் இப்போ hair transplant பண்ணியிருக்கீங்களா, என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாம் சார், அமௌண்ட் மட்டும் கம்மி தான் சார், ரொம்ப கம்மி தான்.
ஓகேண்ணா.
நீங்கள் வேறு எங்கே போனாலும் கம்மி தான். கம்மி கொடுத்தாலும் உங்களுக்கு என்ன சொல்கிறது, நல்லா டென்சிட்டாக வச்சு கொடுப்பாங்க, சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் கம்மி அவங்க கம்மி வாங்குறாங்க அந்த மாதிரி எல்லாம் இது நல்லா பண்ண மாட்டாங்கன்னு ஒன்றும் புரிஞ்சிக்க மாட்டீங்க. வாங்க, சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே, ஓகேண்ணா.
ம்.
ஓகேண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அண்ணா பியர்ட்லேருந்து எடுத்திருக்கு, இருந்தாலுமே அண்ணன் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் நம்மளோட Chella Hair Transplant சுகிராவை பற்றின டீட்டெயில்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கும். இன்னும் அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Hair transplant என்ன டவுட் நம்ம சேனல் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேண்ணா.